மீனராசி அன்பர்கள், உங்களுடைய ராசியுடைய அந்த ஒரு படம், அந்த அமைப்பு, அதை வந்து பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மீன் இப்படி போயிட்டுருக்கும், ஒரு மீன் இப்படி போயிட்டுருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் அது நடக்கலைன்னு சொன்னால் ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த வருஷத்தில் பெருசாக பின்னடைவு, கஷ்டங்கள், ஃபெயிலியர்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். உங்களால் முடியாமல் ஒருத்தர் கை கிட்ட ஒருத்தர்கிட்ட போய் கை கட்டி நிற்க வேண்டிய நிலை வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சுலபமாக எதிர்பார்த்த நேரத்திலேயே பலன் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஜென்ம சனின்னு சொன்னால் அதை நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும். சனி வந்து ரொம்ப ஸ்லோயஸ்ட் பிளானட் இருக்கிறதுலே அவர் தான் மெதுவாக நகரக்கூடியவர். அப்போ உங்கள் வேலையெல்லாம் அப்படி தான் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரெக்கவரி ஆகக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் கூட மற்றவங்க ஒரு வாரத்தில் ஆகுறாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள் தேவைப்படலாம். அப்படி தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பிளான் பண்ணணும். கடன் வாங்கி இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த கமிட்மெண்ட், நான் வந்து இந்த நாளுக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு எப்போ முடியுமோ அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி சொல்லுங்கள். அதுபோல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் கமிட் பண்ணும்போது எப்போ முடியுமோ அதுலேருந்து தாமதமாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களை மிகச் சரியாக காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அப்புறம் நீங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க ஐயா சொன்ன மாதிரி. அதை லைஃப் பார்ட்னர் இடத்துலையோ உங்கள் கூட தங்கி இருக்கக்கூடியவங்களிடத்துல எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய குணாதிசயம், உங்களுடைய பிறவி, உங்களுக்குள்ளே அது இருக்குது, அதை நீங்கள் செய்கிறீங்க. அவங்க வேறொரு நபர் தானே, அதனால நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அவங்களும் அப்படியே இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா மட்டும்தான் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சண்டை போன்ற விஷயங்கள்லாம் வரும். அதனால இந்த வருஷம் நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் ஒரு மாற்று வழி வைத்து கொண்டு இருக்கணும். மற்றவங்களை வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் ஆதிக்கம் பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கணுன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் காத்திருந்து தாமதமாக அடைஞ்சாலும் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேராக இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
என்ன வழிபாடும் செய்யணும், வாழ்வியல் பரிகாரமும் சொல்லிடுங்க மீனத்திற்கு.
மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் வழிபாடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போய் சுவாமி வந்து மாலை சாத்துறது, விளக்கேற்றுறது, அர்ச்சனை பண்ணுறது, அதெல்லாம் உங்கள் விருப்பம். அந்த பிரகாரத்தை நிறைய பிரதட்சணம் பண்ணுங்க. பிரதட்சணம் அந்த வலம் வருதல்னு சொல்லக்கூடியதை காலார எத்தனை பிரகாரம் இருக்கோ அத்தனையும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் சுற்றி வரணும். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுடைய வயது நிலைக்கு ஏற்ப அது வந்து மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்குள்ளே சனி இருக்கார். நீங்கள் வந்து ஜலராசி அப்படின்றத பார்த்தோம், அதில் சுக்கிரன் உச்சமடைவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போக போகிறீங்க, ஒரு பத்து மணிக்கு போகிறீங்க, காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டிங்கனாலும் மறுபடியும் ஒரு முறை குளிச்சுட்டு அப்புறம் போங்க. சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபீவராக இருக்குது, ஏதோ வயிற்று வலியாக இருக்குன்னு சொன்னால் பூஜை ரூமில் உட்காருங்க, நல்லா தண்ணி எடுத்து ஒரு கிளாஸில் வச்சுக்கோங்க.
கொஞ்சம் விபூதி எடுத்து போடுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, இல்லை ஸ்லோகம் தெரியுமோ அதுவும் தெரியாது, உங்களுக்கு பிடித்த தெய்வ நாமாவளிகளை பன்னிரெண்டு முறை, இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நாலு முறை சொல்லி அந்த தண்ணியை வலது கையில் வச்சு மூடிக்கங்க. முடித்து அதை அதை எடுத்து குடிச்சிட்டு போனீங்கன்னா உடம்பு சரியாயிடுச்சு. மனசில் ஏதோ குழப்பம் இருக்குது, ஏதோ பயம் இருக்குது, அது சரியாயிடுச்சு, போய் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது அர்த்தம்.